அப்படியே இருக்கட்டுமா? ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் சீக்கிரமா போயிடலாம். பத்து பதினொன்னு பன்னெண்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து உங்களுக்கு கர்ணநாதனை எப்படி இயக்கிறது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. பட் இதுல வந்து ஒரு பெரிய ஒரு சூட்சமத்தோட நம்ம வந்து சொல்ல போறோம். இப்ப நம்ம வந்து பத்துல மாந்தி இருந்தா என்ன பண்ண போறோம்? பத்துல அகைன் நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்டிப்பா பத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா மூட்டு ப்ராப்ளம் வரும், முட்டி ப்ராப்ளம் வரும். பத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஆஹ் வேலை வந்து பாத்தீங்கன்னா வேலை ஆகட்டும் தொழிலாகட்டும் பத்துல மாந்தி இருக்கவங்கள கம்பல்சரி வந்து நீங்க வந்து உங்க ஜாதகத்துல பத்துல மாந்தி இருக்கா கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பதிவு போடுங்க. ஏன்னா பத்தில் மாந்தி ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமானது, ரொம்ப பாதிக்கப்படுது. எதனால வந்து சொல்றேன்னா இந்த கவர்மெண்ட் ஜாப் இது பண்றவங்க, டாக்டர்ஸ் நீட்டுக்கு வந்து எழுதுறவங்க, அண்ட் வந்து அந்த ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த எழுதுறவங்க, எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க எல்லாருக்குமே இந்த பத்து வந்து பாதிக்கப்படுது. பத்துல மாந்தி இருந்தா எங்க பாக்குது? அகெயின் நாலாம் இடத்தையும் பாக்குது. சோ இவங்களுக்கு அந்த வீடு அமையறதுல கூட பாத்தீங்கன்னா வாடகை வீட்லயே இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்து மாந்தி தான். அவங்களால சொந்த சொந்த இடமே வந்து வாங்குறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு சாபமா இருக்கும், வாங்க ஒரு அமைப்பே இல்லாம இருக்கும். இதெல்லாம் ஒரு இது தெரிஞ்சாதானே எதிர்காலத்துக்கு போறது. தொழில் செஞ்சு செஞ்சு பத்து தொழில் மாத்துறவங்க, வேலையில வந்து டிஸ்டர்ப் இருக்கவங்க, வேலை கூட இருக்கும் போதே அவங்கள வந்து போட்டு கொடுக்குறவங்க, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்துல மாந்தி. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அமைப்பா இருந்து கிடைக்காம இருக்கிறது, இவங்க எல்லாருமே பத்துல மாந்தி இருக்கவங்க தான். அப்ப பத்துல மாந்தி இருக்கவங்க எங்க போனோம்? சுவாமி மலை முருகர் கோயில், சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடுல பண்ணிட்டு mandhi pariharam பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பத்துல மாந்தி இருக்கவங்க தாய்க்கும் வந்து ஒரு சின்ன கண்டம் மாதிரிதான். தாய் ஹெல்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்தோன்னா தாய் ஹெல்த்லயும் வந்து டச் ஆகும். பத்து நாலு எப்பவுமே இங்க நாலுல மாந்தி இருந்தாலும் இதேதான், பத்துல மாந்தி இருந்தாலும் இதேதான். பத்துல மாந்தி இருந்தா என்ன ஆகும்? வேலையில டச் பண்ணிட்டு தொழில டச் பண்ணி இங்க டச் பண்ணும். நாலுல மாந்தி என்ன இருந்தா என்ன ஆகும்? இங்க டச் பண்ணிட்டு இங்க டச் பண்ணும்.
நூறு ஜாதகம் எடுத்துக்கோங்க, ஆயிரம் ஜாதகம் எடுத்துக்கோங்க, ஆயிரம் ஜாதகத்துல இது எல்லாமே அப்படியே அச்சு வச்ச மாதிரி அப்படியே இருக்கும். எடுத்து பாருங்க. உங்க குடும்பத்துல இருக்கவங்க பத்து ஜாதகம் எடுத்துக்கோங்க, மாந்தி எங்க இருக்குன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு இதே வீடியோல இதுல இதுலயே நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க. நான் சொல்றது எதனா பாதிப்பு இல்லாம இருக்கா, இல்ல எதனா இதுவா இருக்கா? அப்போ இதை நம்ம நிவர்த்தி பண்ணும்போது என்ன ஆகும்? வாழ்க்கையே மாறிடுங்க. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல டுவெண்ட்டி டூ இயர்ஸ்ல ட்ரை பண்றான். ஒரு thirty seven years forty years thirty seven எடுத்துக்கோங்க. அவனுக்கு என்ன மன உளைச்சல் மன வலின்னு எனக்கு வந்து வர நூறு கால் வருதா பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கால் வந்து ஜாப்க்காக தான் வருது. ஒரு ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கா, அங்க வந்து கலஸ்தரம் கெட்டு போதா, அந்த கல்யாணத்துக்காக அத்தனை கால்ஸ் வருது. ஏன்னா ஒரு எப்பவுமே வந்து பாத்துக்கோங்க, ஒரு வருமானம் வந்து ரொம்ப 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 முக்கியங்க. நம்ம வந்து சொல்லலாம் சும்மா காசு பணம் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காசு இருந்தாதாங்க எல்லாருமே நாலு பேர் முன்னாடி மதிக்க முடியும். ஒரு வேலை கௌரவமான இன்னொரு ஒரு விஷயமும் நடத்தும் இந்த பத்துல மாந்தி. என்னன்னா இவனுக்கு வந்து நல்ல இப்ப இவனுக்கு வந்து ஒரு மேனேஜிங் போஸ்ட்ல அந்த லெவல்ல வந்து இவனால வேலை செய்யணும்னா இவன் பியூனா வேலை செஞ்சுட்டு இருப்பான். தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைக்காது பத்தில் மாந்தி இருந்தால். நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி வேணா இருங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணா வந்து டேலண்ட் இருக்கட்டும், இந்த பத்துல மாந்தி இருந்தா அத்தனை ஒரு டார்ச்சர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பத்துல மாந்தி இருந்து நான் சொன்னது நடக்கலையோ நான் நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. நூர்தீன் நன்றி. ரமேஷ்குமார் பத்தில் லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்ன அப்படின்னு எனக்கு புரியல. பத்துல லக்னத்துல மாந்தியா எனக்கு புரியல. சோ எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்கேன். இப்ப வந்து அடுத்தது நம்ம வந்து பதினொன்னில் மாந்தி இருந்தால், பதினொன்னில் மாந்தி இருந்தால் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆஹ் இதுதான் வரும். ஆனாலும் பதினொன்னிலும் இழப்புடன் ஒரு நல்லது, இழப்பில்லாமல் ஒரு நல்லதுன்னு இருக்கு இல்லையா? சாரி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னிலும் வந்து பாத்தீங்கன்னா.